அனைவருக்கும் வணக்கம். விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு வண்ணங்கள் தீட்டி தயார் நிலையில் உள்ளது விநாயகர் சிலைகள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சிவசக்தி விநாயகர் சிலைகள், ஓமலூர் மாவட்டம் டார்லிங் ஷோரூமு பின்னாடியே OKP மினி மண்டபத்தில் இந்த சிலைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், இங்கே ஒரு அரை அடியிலேருந்து பன்னெண்டு அடி வரைக்குமே விநாயகர் சிலைகள் வாங்கிக்கலாங்க. இங்கிட்ட பார்த்தீங்கன்னா மொத்தமாக வாங்கிக்கலாம், இல்லை சில்லறையாக வாங்கிக்கலாம். ஒரு ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் அந்த மாதிரி வாங்கிக்கலாம். இல்லை மொத்தமாகவே வாங்கி நம்ம ஏதாவது சேல்ஸ் பண்ணுறோம் இந்த மாதிரி கூட நம்ம இதை வாங்கி நம்ம வெளியே கூட பர்ச்சேஸ் பண்ணலாம். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே புது கலெக்ஷனாக தான் வந்திருக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வருஷமாகவே இந்த இடத்துல நம்ம வச்சுருக்காங்க. இன்னும் விநாயகர் சதுர்த்திக்கு ஒரு மாதம் தான் இருக்கிறதுனால நண்பர்கள் அனைவரும் கரெக்டாக கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை புக் பண்ணிங்க. நீங்கள் புக் பண்ண தேவையில்ல, நீங்கள் வந்து இந்த சிலைகள்லாம் ஒரு டைம் பார்த்தாவே போதும், உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் வாங்கிட்டு போயிடுவீங்க. பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிலையும் அவ்வளோ பிரம்மாண்டமாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நீங்கள் எவ்வளோ ரேட்டு என்னன்னு பார்க்காதீங்க, நம்ம பார்த்து வாங்கிக்கலாங்க. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு டைம் விசிட் பண்ணி பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அரை அடியிலேருந்தே சிலை இருக்குது. நமக்கு பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக வாங்கிக்கலாங்க. நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு என்ன மாதிரி பிடிக்கும் அந்த மாதிரி வாங்கிக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ரெண்டு மூணு புக் ஆயிடுச்சு. நீங்கள் சீக்கிரமாக வந்தீங்கன்னா உங்கள் விநாயகர் சிலை நீங்களே பார்த்து தேர்ந்தெடுத்து வாங்கிக்கலாங்க. ஸ்ரீ சிவசக்தி விநாயகர் சிலைகள். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஓமலூரில் டார்லிங் ஷோரூமுக்கு பின்னாடியே OKP மினி மண்டபத்தில் வச்சுருக்காங்க. நீங்கள் எப்போ வந்தாலும் இந்த சிலையெல்லாம் பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள் ஒரு டைம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.
விழுந்துக்கிட்டே இருக்குது.